நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. இன்னும் வந்து பல் போடலைங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து அறுபது நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. இதோட பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு மூன்றரை லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆறுலேருந்து ஆறு ஆறரை லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. அறுபது நாட்கள் ஆகுதுங்க. இதோட விற்பனை விலை வந்து முப்பத்தி நாலாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா காரைக்குடிங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கிங்க. பல் போடாத தலையீத்து கன்று மாடுங்க. முப்பத்தி நாலாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.